எல்லாருக்கும் ஹாய். உங்கள் வீட்டு சின்ன பிள்ளைங்களில் எல்லா கோல்டு பிடிக்க ஆரம்பிக்குதா? அப்போ இந்த வீடியோ நீங்கள் தான் கட்டாயமாக பார்க்கணும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த சளி பிடிக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சூப்பர் சொல்யூஷன் கொடுக்க போகிறோம். அதுதான் கஷாயம் பண்ண போகிறோம். கஷாயத்துக்கு என்னென்ன தேவை அப்படின்னு எல்லாம் பார்த்துடலாமா? நான் இப்போ இதில் என்னென்ன போட்டிருக்கேன்றதை, நான் எங்கள் வீட்டு கஷாயத்தில் என்னென்ன போட்டிருக்கேன்றதை உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். குப்பைமேனி, துளசி, கற்பூரவள்ளி, தூதுவளை. ஓகேவா? இந்த நாலு ஐட்டமும் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக நம்ம தோட்டத்துலேருந்தே பிடிங்கியாச்சு. அடுத்து இதோட நம்ம என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, கொஞ்சமாக மிளகு. உங்ககிட்ட சுக்கு இருந்தால் நீங்கள் சுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. வீட்டில் சுக்கு இல்லை, ஸோ அதனால இஞ்சி ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து மஞ்சள், அதிமதுரம், இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது எல்லாத்தையுமே எடுத்து நான் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேன். ஓகேவா? ஒரு சுற்று விட்டேன், அது நல்லா பொடியாயிருச்சு. அப்புறம் சீரகம் சேர்த்துக்கோங்க. நான் சீரகத்தை வந்து லாஸ்ட்டாக தான் சேர்த்தேன். ஸோ அதனால் அடிக்கலை, அப்படியே போட்டாச்சு. அதே மாதிரி நீங்கள் வந்து வெத்தலை இருந்ததுனாலும் சேர்த்துக்கோங்க. ஓகேவா? வெத்தலை வந்து என்கிட்ட ஃப்ரெஷ்ஷான வெத்தலை இல்லை, ஸோ நான் ட்ரை பண்ணி வச்சுருந்தேன் அந்த வெத்தலையை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? சரி, ஓகே, வாங்க கஷாயம் பண்ணிடலாம். இதெல்லாம் ஃபஸ்ட்டே ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து கஷாயத்துக்கு போயிடலாம். கஷாயம் வைக்கிறதுக்கு ஒரு சட்டியில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. எல்லா ஹேர்ப்ஸையுமே நம்ம அப்படியே போட்டு கஷாயம் போடலாம். ஆனால் நான் வந்து எல்லாமே அரைச்சி தான் போட்டிருக்கேன். எதனால அப்படின்னா, அப்படின்னா தான் ஹேர்ப்ஸில் இருக்கக்கூடிய எல்லா சத்துமே நம்மளுக்கு அப்படியே அப்சர்வ் ஆகிடும் அப்படின்றதுனால நான் எல்லா இதையுமே தண்ணி ஊற்றலை, அப்படியே சும்மா அடித்து மட்டும் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் அரைச்சி போட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விட்டாச்சு. திரும்ப மூடி வச்சு மூடிட்டு நல்லா கொதிக்க விட்டு, அது நம்ம ஊற்றின அந்த தண்ணி வந்து ரெண்டு சொம்பு ஊற்றிருக்கோன்னா ஒரு சொம்பு வர அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டு இறக்கி வச்சுட்டேன். இதில் நீங்கள் வந்து வெல்லம் போடணுனாலும் போட்டுக்கோங்க, இல்லை நாட்டு சக்கரை போடணுனாலும் போட்டுக்கலாம், பனங்கற்கண்டு போடணுன்னாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அது போட்டு நீங்கள் அந்த இதை குடிச்சிடலாம். இதை நம்ம வீட்டு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்தடுத்து மழை பெய்யறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தர் வீட்லையா கோல்டு பிடிச்சிட்டே வருது. எனக்கும் லைட்டாக கோல்டு வர மாதிரி ஒரு சிம்டம். ஸோ இப்போயே ஸ்டார்ட் பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.